ஒரே ஒரு கப்பு ரவையும் தேங்காயும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவை வந்து ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அதோட தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து துருவி வச்சுக்கோங்க. தோல் சீவன தேங்காய் துருவல் யூஸ் பண்ணால் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் நல்லா உருகுனதுக்கப்புறம் முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைனா கூட நீங்கள் பாதாம் கூட நல்லா வெட்டி கூட நீங்கள் வறுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ரவை வந்து ஆட் பண்ணிவிட்டு வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நெய் வந்து ரவையில் நல்லா வந்து அப்சர்வ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. ரவையை வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா வந்து கலர் வந்து நல்லா மாறும். அந்த லெவலுக்கு நல்லா வறுத்தாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் அது கூடவே சேர்ந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும். ஒரு 5 நிமிஷம் வறுத்தாலே போதும். ஏன்னா ரவை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து விடும்போது நல்லா பொல பொலன்னு நல்லா வந்து உதிர்ந்து விழுகணும் நமக்கு. இந்த லெவலுக்கு நல்லா வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா காய்ச்சின பால் பார்த்திங்கன்னா 2 கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கப்பு அளவு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் வந்து ரவை எடுக்கிறோமோ அந்த கப்லேயே நீங்கள் வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. பால் ஆல்ரெடி நம்ம காய்ச்சின பால் ஆட் பண்ணுறதுனால ரவை வந்து இன்னும் நல்லா வேகும் நமக்கு. நல்லா இந்த லெவலுக்கு நல்லா வந்து கிளறி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு ஆட் பண்ணிட்டு அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. சக்கரை ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தட்டிட்டு அதோட விதையை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணி இந்த ரெசிபி ரெடி பண்ணலாம். வெல்லத்தில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெள்ளை பாகு வந்து ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க ஈரப்பசை நல்லா வெளியில் வந்து இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா வந்திருக்கும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு உப்பு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும்போது பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதனால் நமக்கு வந்து சீக்கிரமாக கட்டியாகாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா முந்திரிலாம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரவை இருக்கும், தேங்காய் எப்போவுமே இருக்கும். அந்த ரெண்டு பொருளை வச்சு சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி இந்த மாதிரி ரெசிபி வீட்டில் பண்ணி கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தாலும் அதே சமயம் ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சாலும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட்ஸ் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.